உங்களுக்கான நம்பிக்கை என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை மறுபடியும் சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே பைபிள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? பைபிள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு நன்மையானவைகளை கற்றுக் கொடுக்கிறது. இந்த நாளிலே வேதத்துக்கு நேராக திருப்புகிற வேளையிலே மார்க்கு ஆறாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனத்துல அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து தாம் வாழ்ந்த காலத்துல சீசர்களை ஒரு ஒரு ஊருக்கு அனுப்ப அவர் சொல்லுகிறார். இவர்களும் விரைந்து ஒரு ஒரு போட்டை எடுத்துக்கொண்டு கடலின் மார்க்கமாக பயணித்து போகிறார்கள். அங்கே எழுதப்பட்டிருக்கிறபடி இயேசு இந்த ஜனங்களை, சீசர்களை அந்த எதிராக இருக்கிற ஒரு தேசத்துக்கு, ஒரு கிராமத்துக்கு முன்னே போகும்படியாய் சொல்லுகிறார். ஆனால் இயேசுவோ மலையின் மேலே ஏறி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் போட்டை எடுத்துட்டு என்ன செய்யறாங்க? அந்த கடலின் மார்க்கம் வழியாக பயணித்து போகிறார்கள். அப்பொழுது தண்டு வலிக்கிறார்கள். அவர்கள் சில தூரம் பிரயாணம் செய்ய செல்ல வேண்டும். அந்த நடு வழியிலே அவர்கள் பெரிய காற்றை, கடல் கொந்தளிப்பை அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த வேளையிலே இங்கே நேரம் சொல்லப்பட்டிருக்கிறது, அது நாலாம் ஜாமத்தில் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாலாம் ஜாமம் என்பது அதிகாலை மூன்று மணி நேரத்தை குறிக்கிறது. யோசித்து பாருங்கள், இயேசு சொன்ன வழியிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். இயேசு காண்பிக்கிற அந்த வழியின் அந்த மார்க்கத்தின் வழியாக போய் கொண்டிருக்கிறார்கள். இயேசு மலையின் மேல் ஏறி ஜெபி ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். இவர்கள் சரியான வழியில தான் சென்று கொண்டிருக்கிறாங்க. இயேசு சொன்ன வழியில தான் போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் காற்றும் அந்த கடலும் கொந்தளிக்க ஆரம்பிச்சது. அவங்களால சிரமப்பட்டு என்ன செய்யறாங்க? தண்டு வலிக்கிறதுல சிரமப்பட்டு அவர்கள் முயற்சி எடுத்து அந்த பகுதிக்கு, அந்த இலக்கை நோக்கி போய்க்கொள்ள தங்களை ஆயத்தப்படுத்துகிறார்கள். ஆனாலும் சிரமப்படுகிறார்கள். அப்பொழுது நேரம் அதிகாலை மூணு மணி நேரம் என்று நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் சொன்ன அந்த வழியில தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆண்டவர் காண்பிக்கிற இலக்கை நோக்கி தான் நம்ம பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய குடும்பத்தை, பிள்ளைகளை, தொழிலை, வேலையை, பணம் சம்பாதிப்பது, பிள்ளைகளுடைய கல்வி காரியங்கள் எல்லாம் சரியான வழியில தான் நம்ம எல்லாம் ஆண்டவர் காண்பித்த வழியில தான் போயிட்டு இருக்கிறோம். ஆனால் சில வேளைகளிலே இந்த உலகத்தில் நாம் பயணிக்கிற வேளையிலே இந்த காற்று கடல் கொந்தளித்தது போல சில பிரச்சனைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு படிக்கிற காரியத்தில் சில பிரச்சனைகள் வரலாம். தொழில் செய்கிறவர்களுக்கு, வேலை செய்கிறவர்களுக்கு வேலை ஸ்தலத்தில் அல்லது தொழில் செய்கிற காரியத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், இல்லை எதிரான சூழ்நிலைகள் வரலாம். ஆனால் ஆண்டவர் அனுப்பின வழியிலே நாம் கடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது, அந்த இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கும் பொழுது, எந்த நேரமாக இருந்தாலும் எப்படி நாம் சிரமப்படுகிறோம் என்பதை கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் பார்த்து கொண்டு சும்மா இருப்பதில்லை. இங்கே வேதம் சொல்லுகிறபடி இவர்களை நோக்கி அவர் நடந்து போகிறாராம். எப்படி கடலின் மீது நடந்து போகிறார். இவர்கள் கடலிலே சிரமப்படுகிறார்கள். கடலிலே ஒரு போட்ல அமர்ந்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி, அந்த அடுத்த பகுதியை நோக்கி பிரயாணப்பட தண்டு வலிக்கிறதுல போராடுகிறார்கள், காற்று எதிராக இருந்ததுனால. ஆனால் இயேசு பார்த்துட்டு சும்மா இல்லை, அவர் மலையில ஜெபித்துக் கொண்டிருந்தார். அந்த வேளையிலே தான் அவர் அங்கே இருந்து பார்க்கிறார். யோசித்து பாருங்க. இன்று இயேசு நமக்கும் உதவி செய்கிறார். அவர் சும்மா இருக்கல, அவர் அவர் தூரமா இருக்கவில்லை. ஒருவேளை நாம் நினைச்சிடுறோம், நான் சரியான வழியில தான் நடந்து போறேன், ஆண்டவர் காண்பித்த வழியில தான் நான் நடக்கிறேன், என் குடும்பத்தை நடத்துறேன், பிள்ளைகளை நடத்துறேன், பிள்ளைகள் படிக்க அப்படிப்பட்ட வழியில தான், சரியான வழியில தான் நடந்து போ போகிறார்கள் என்று. ஆனால் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் இந்த எதிரான காரியங்கள்? இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார், அவர் நீங்கள் சிரமப்படுவதை, நாம் சிரமப்படுவதை அவர் ஒருபோதும் பார்த்து கொண்டிருக்கிறவர் அல்ல. அவர் இறங்கி வருவார். எந்த நிலைமையில வராரு? நாம் தொடர்ந்து பிரயாசப்படுகிறோம் அல்லவா? இவர்கள் தண்டு வலிக்கிறதை பார்த்து ஆண்டவர் சும்மா இருக்கிறது இல்லை, சிரமப்பட்டதை பார்த்து அவர் வந்து உதவி செய்ய வருகிறார். எப்படி கடல் மீது நடந்து வருகிறார். அவர் வந்து அந்த போட்ல அமர்ந்து அவர்களை திடன் கொள்ளுங்கள், பயப்படாதீங்க, நான் இருக்கேன்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, அந்த இலக்கை நோக்கி அவர்கள் தொடர்ந்து பயணிக்கும்படியாக உதவி செய்தார். அந்த கரையையும் அவர்கள் போய் அடைந்தார்கள், அக்கறைப்பட்டார்கள் சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நீங்க படிக்கிற காரியத்துல சிரமப்படுறீங்களா? வேலை செய்யற காரியத்துல சிரமப்படுறீங்களா? இல்ல தொழில் காரியத்துல பொருளாதாரத்தை சம்பாதிப்பதில் சிரமப்படுகிறீர்களா? அல்லது சூழ்ச்சி வஞ்சகம் மூலமாய் வீழ்த்தப்படுகிற ஒரு சூழ்நிலையில நீங்கள் சிரமத்தை அனுபவித்து இருக்கீங்களா? கர்த்தர் சொல்லுகிறார், இந்த வேளையில அவர் வந்து உங்களுடைய சிரமப்படுகிற எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து அவர் உங்களோடு கூட பயணிக்க விரும்புகிறார். உங்களை அவர் அக்கறைப்படுத்துவார். உங்க இலக்குகளை நீங்கள் அடைவீர்கள். படிக்கிற காரியத்துல நீங்க உங்க இலக்குகளை அடைவீர்கள். அவர் அதை அடைய செய்வார். தொழில் காரியத்துல நீங்கள் உங்கள் இலக்குகளை நீங்கள் அடைவீங்க. வேலை ஸ்தலத்துல உங்கள் இலக்குகளை, ப்ரொமோஷனை, இலக்குகளை நீங்க அடைவி அடைவீங்க. பிள்ளைகளை நடத்துகிற காரியத்துல, குடும்பத்தை நடத்துகிற காரியத்துல, எல்லாவற்றிலும் நீங்கள் கர்த்தருடைய அதிசயங்களை காண்பீர்கள். கர்த்தர் வந்து உங்களுக்கு உதவி செய்கிறதை நீங்கள் காண்பீர்கள். ஆகையினாலே கர்த்தர் காண்பித்த வழியிலே தொடர்ந்து நடங்க. கர்த்தர் கொடுத்திருக்கிற இலக்குகளை நோக்கி நீங்கள் தொடர்ந்து பிரயாணப்படுங்க.
காற்று அடித்தாலும் சூறாவளி வந்தாலும் கடல் அலை போல பிரச்சனைகள் வந்தாலும் கவலைப்படாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் அங்கே வந்து உங்களுக்கு உதவி செய்து உங்கள் இலக்குகளை நீங்கள் அடையும்படியாக வெற்றிகரமான வாழ்க்கை வாழும்படியாய் கர்த்தர் உதவி செய்வார். இந்த வார்த்தையின் மூலமாக இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியும் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவின் நாமத்தில் உங்கள் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன்.